நிறா மாச பிள்ளைகிட்ட போய் இப்படி சொல்லலாமா? பிரசவம் நடக்க போகுது, சிசரியன் பண்ணுறோம்ல, அது சொல்லக்கூடாதியா?
நான் என்ன அத்தை பறக்குது பின் அப்படி இல்லை அத்தை. இன்னைக்கு நான் என்ன சொன்னாங்கன்னா, குழந்தை வந்து கொடி சுற்றி கிடக்கு, தலைகீழாக கிடக்குது, அது எடுக்கணும்னா ரொம்ப கஷ்டம், இன்னும் மேற்கொண்டு செலவாகும், நீங்கள் கட்டின பணம் பத்தாது அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை டீட்டெயில்ஸாக என்னதான் சொன்னாங்க விவரமா? ஆ ம்
இப்போதைக்கு உங்களை ச ஐசியூவில் வைக்க சொல்லியிருக்காங்க அஞ்சு மணிக்கு. நான் என்ன சொல்கிறேன்?
சாயந்தரத்துக்கா?
ஆமாம், பிரசவம்.
நான் தந்துடுறேன்.
ஐயோ வா வானா அத்தை, வானா அத்தை. இல்லை இல்லை வானா அத்தை, தயவுசெய்து.
இல்லை இருக்கட்டும், என் பிள்ளைய காட்டி எனக்கெல்லாம் இரு இருக்கட்டும், இருயா விடியா, நீ பேசாம வேணாம், இருக்கட்டும், நீங்கள் வச்சுக்கோங்க.
இல்லை வானா அத்தை, அத்தை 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 வானா அத்தை, வானா அத்தை, சொன்னால் கேளுங்க அத்தை. அத்தை அத்தை சொன்னால் கேளுங்க, கேளுங்க அத்தை, வேணாம்
விடுங்க இப்போதைக்கு. நீங்கள் அதை
சொன்னா நீ தூங்க, அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஓகேவா? பார்த்து பத்திரமா இரு.
அண்மை என்கிட்ட வாங்களேன் கொஞ்சம், இங்கே வாங்கய்யா, வாங்க, தூங்கட்டும், அது தூங்க தெரிஞ்சு வாங்க.
ஆ பொண்ணு தூங்கிட்டு இருக்கா அத்தை?
அது எல்லா விவரமும் உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
டாக்டரே ஒன்று சொன்னாலும் அது ஒரு நிறா மாச பிள்ளைகிட்ட போய் இப்படி சொல்லலாமா? பிரசவம் நடக்க போகுது, சிசரியன் பண்ணுறோம்ல, அது சொல்லக்கூடாதியா?
நான் என்ன அத்தை பறக்குது பின் அப்படி இல்லை அத்தை. இன்னைக்கு நான் உண்மையை நான் ஐயோ நான் அதுக்கு சொல்ல அத்தை, எந்த ஒரு இல்லை எந்த ஒரு உண்மை இப்போ நான் மறைச்சேன்னா பின்னாடி பிரச்சனை ஆயிரும் அத்தை.
இல்லை என்னிட்ட கூப்பிட்டு தனியாக சொன்னால் நான் தெரியாமல் ஒரு மெல்ல மெல்ல இது பண்ணிக்கிறவா, அது ஒரு மாட்டா நினைக்குதுல பின்னாடி போய். இல்லை என்னிட்ட சொல்லலாம்ல, அதுகிட்ட வேணாம், நீங்கள் சொல்லுங்க, சொல்லாமல் இருக்க வேணாம். அது முடியாத பிள்ளை தானே, அது இதை நினச்சி பயப்படுது.
ஐயோ அத்தை, நான் அதுக்கு சொல்ல இல்லை அத்தை, டாக்டர் வந்து சொன்ன சொல்லிட்டாங்க, அவங்க மறைக்காம சொன்னது.
சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான்.
ஏன்னா நான் மறைக்க அத்தை என்னால் மறைக்க முடியல அத்தை.
இல்லை என்னிட்ட சொல்லுங்க நீங்கள் எதாக இருந்தாலும்.
நான் மறைச்சு நான் என்ன அத்தை பண்ணுறது? நான் மறைச்சி நான் தான் உண்மை சொல்லியே.
மறைக்க வேணாம். அது நாளை பின்ன நல்லபடியாக குழந்தை பெறதுக்கு முன்னாடியும் சொன்னா உனக்கு இப்படிலாம் வந்துச்சு அப்படின்னு அப்போ சொல்லணும், இப்போ சொல்லக்கூடாதுல்ல.
அப்படி இல்லை அத்தை, டாக்டரு ஃபீஸ் வாங்கக்குள்ளேயே என்கிட்ட சைன் வாங்கி தான் வாங்கினாங்க. ஏதாவது வாங்கினாங்கன்னா நாங்கள் நிர்வாகம் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லி வாங்கிட்டாங்க அத்தை.
ஐயா அதெல்லாம் எங்களுக்கு தெரியுமே.
நான் என்ன பண்ணுறது? நான் அதை அப்புறம் அப்புறம் நான் என்ன சொல்கிறது உங்கள்கிட்ட?
அதுக்கு மேலே உங்களுக்கு மேலே நான் அதை அனுபவிச்சாலும் எனக்கு தெரியும். இருந்தாலும் அதுக்கிட்ட அப்படி சொல்லக்கூடாது, தெரியும், நீங்கள் அதை சொல்லக்கூடாது.
நீங்களும் நாலு பிள்ளை பெற்றவங்க, உங்களுக்கே தெரியும் எந்த கஷ்டம் அனுபவிச்சிருப்பீங்க. சொன்னாலும் புரிஞ்சுக்கங்க தயவு செய்து.
எனக்கு தெரியும்ல, அதுகிட்ட சொல்ல வேணான்னு தான் சொல்கிறேன்.
உங்களுக்கு தெரியும், அதுக்கிட்ட சொல்லாமல் நான் எப்படி இருக்க முடியும் மறைக்காமல்?
கடவுள் விட்ட வழி எப்படின்னாலும் ஒன்று நடக்கும், நீங்கள் பாருங்கள்.
அது அது சாப்பிடாம கொள்ளாமல் விஷம் பிடிச்சி போய் படுத்து கிடக்குது. நான் என்னத்த சொல்கிறது?
உங்கள்ட்ட டீட்டெயில்ஸாக என்னதான் சொன்னாங்க விவரமா?
என்ன சொன்னாங்கன்னா, குழந்தை வந்து கொடி சுற்றி கிடக்கு, தலைகீழாக கிடக்குது, அது எடுக்கணும்னா ரொம்ப கஷ்டம், இன்னும் மேற்கொண்டு செலவாகும், நீங்கள் கட்டின பணம் பத்தாது அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ம்
இப்போதைக்கு உங்களை ச ஐசியூவில் வைக்க சொல்லியிருக்காங்க அஞ்சு மணிக்கு. நான் என்ன சொல்கிறேன்?
சாயந்தரத்துக்கா?
ஆமாம், பிரசவமா அது என்னன்னு சொல்கிற மாதிரி இல்லையாம், பிரசவத்துக்கு அப்புறம் தான் தெரியுமா, இதெல்லாம் அஞ்சு மணிக்கு மேலே தான் தெரியுமா சொல்லியிருக்காங்க.
ம்
எல்லாம் அந்த கடவுளோட மேலே பாரத்தை போட்டு போக வேண்டியதுதான், வேறு என்ன பண்ண முடியும்?
சரி, நடக்கிறது நடக்கட்டும், நீங்கள் அதையெல்லாம் பற்றி நினைக்காதீங்க. ஆண்டவன் எப்படின்னாலும் இது நினைக்க வேணாம்.
நினைக்காம எப்படி அதான் இருக்க முடியும்? நான் இருக்கிற சுச்சுவேஷன்
அதையே பற்றி நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. எப்படின்னாலும் ஒரு வழி நல்லபடியாக தான் ஆண்டவன் வரும்.
எனக்கு கிட்ட ஒரு வாரமாக சோறு தண்ணியாக இறங்கலை. இப்போ இப்படி இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து படுத்து கிடக்கிறத பார்த்தா என் நெஞ்செல்லாம் அப்படியே பதறுது தெரியுமா? நான் என்ன இவளுக்கு நான் செய்யலை? இல்லை நாங்கள் யாராவது நானும் இவளும் யாருக்காவது துரோகம் பண்ணோமா? ஏன் இப்படி வந்து இவ எங்களுக்கு கடவுள் இப்படி வந்து சோதிக்கிறாப்புல சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஐயா இதையெல்லாம் இது யதார்த்தமாக கடவுளாக பார்த்து இது இதை சொல்லக்கூடாதுப்பா. என்ன செய்ய சொல்கிறீங்க?
சொல்லக்கூடாதா? நான் என்னத்த பண்ணுறது? நான் என்ன பண்ணுவேன் மேற்கொண்டு? நான் எங்கே தான் அலையிறது சொல்லுங்கள். நானும் முடிஞ்ச அளவுக்கு இது பண்ணி தான் நான் பார்த்தேன். இதுக்கப்புறம் நான் என்ன எங்கே கையை வைக்கிறதுன்னு தெரியல.
அதையே சொல்லி புலம்பாதீங்க, நடக்கிறது நடக்கட்டும். இப்போ இந்த இப்போ சாயந்தரம் சிசேரியன் தான் ஆப்ரேஷன் சொல்கிறீங்களே, அதுக்கு எவ்வளோ காசு வச்சுருக்கீங்க? என்ன செய்ய போகிறீங்க?
கொஞ்சம் கட்டி இல்லை அத்தை, கொஞ்சம் ரெடி பண்ணி காசு கட்டியிருக்கேன் ஆல்ரெடி ஹாஸ்பிட்டலில் இப்போ தான் கட்டினேன்.
சரி
டாக்டர் இன்னும் மீதி காசை கட்ட சொல்லியிருக்காங்க ஆப்ரேஷனுக்கு இன்னும் அஞ்சு மணிக்குள்ளே.
சரி
நான் அது எப்படியாவது புரட்டி வந்து கட்டிடுறேன்.
சரி, முடிஞ்ச மட்டுங்க பாருங்கள். அப்படி இல்லைன்னா இந்த என் செயினை நான் தந்துடுறேன்.
ஐயோ வா வானா அத்தை, வானா அத்தை. இல்லை இல்லை வானா அத்தை, தயவுசெய்து.
இல்லை இருக்கட்டும், என் பிள்ளைய காட்டி எனக்கெல்லாம் இருக்கட்டும், இருயா விடியா, நீ பேசாம வேணாம், இருக்கட்டும், நீங்கள் வச்சுக்கோங்க.
இல்லை வானா அத்தை, அத்தை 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 வாணா அத்தை வாணா அத்தை, சொன்னா கேளுங்க அத்தை. அத்தை அத்தை சொன்னா கேளுங்க கேளுங்க அத்தை, வேணாம் அத்தை.
அதான் விடுங்க, இப்போதைக்கு நீங்கள் அதை கூட்டிகிட்டு வந்து எவ்வளவோ கஷ்டப்பாடுபட்டு இது பண்ணீங்க.
அத்தை அத்தை நீங்கள் எனக்கு அத்தையா இல்லை.
இப்போதைக்கு இதை வச்சுக்கோங்க, வச்சு பாருங்க. நான் தெரியாமல் பார்த்துக்கிறேன், மாமாவுக்கு தெரியாமல்.
சரி அத்தை, நீங்கள் எனக்கு அத்தையா இருப்பீங்கன்னு.
பிள்ளைய மட்டும் நல்லா பார்த்து இது எனக்கு அதை நினச்சதே வேதனையாக இருக்குது.
சரி அத்தை இருங்க, நீங்கள் எனக்கு அத்தையா இருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா அம்மாவாக இருப்பீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை அத்தை.
என் மகளை எல்லாமே நான் தான் எனக்கு
உண்மை சொன்னா ஒன்றும் இல்லை சொன்னா.
அம்மா அப்படி கத்திக்கிட்டு இருக்க?
கத்தலை கத்தலை மருமை நானும் பேசிக்கிட்டு இருந்தேன்ல சாயந்தரத்துக்கு.
பேசிக்கிற மாதிரி இல்லையே. ஏன் ஆயா புள்ள கத்துறீங்க?
இல்லைப்பா இல்லை
இல்லை கத்தலை
சண்டை மாதிரி.
இல்லை சொன்னா பக்கத்தில் ஏதோ ஒரு அவசர கேஸா, அதனால வந்துச்சு, அதனால பேசிட்டு இருந்தோம்.
பேசாம இரு. ஐயா உட்காருங்க, நீங்கள் உட்காருங்க, நான் கீழே இல்லை, நான் இருக்கேன், நீங்கள் இருங்க.
நீங்கள் உட்கார அத்தை, நீங்கள் உட்காருங்க அத்தை மேலே.
மேலே உட்காருமா?
இல்லை மருமை என்கிட்ட நான் இருக்கட்டும், நீ இரு.
இல்லை அத்தை பரவாயில்ல அத்தை, உட்காருங்க மேலே உட்காருங்க.
இருயா இருயா இருயா
சொன்னா ஒன்றும் பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை சொன்னா.
ஐயா, இது இருக்கட்டும், நான் தங்கச்சியை பார்த்துக்கிறேன்.
ஆ சொல்லுங்க அத்தை. ஆ ஆமாம் அத்தை.
நம்ம கோயில் முனியா கோயில் இருக்கு, அதுக்கு ஒரு செதற மட்டும் ஒரு பத்து காயை உடச்சிட்டு வாங்க.
சரி அத்தை, நீங்களும் வாங்க அத்தை. ஒண்டியே அப்படியே தானே போகிறது. எதை நீங்கள் நீங்கள் தானே வேண்டி இருப்பீங்க பிரார்த்தனை அந்த பிரா
பாப்பா கிட்ட தங்கச்சி கிட்ட இருக்கணும் இல்லையா? சொர்ணா கிட்ட வேண்டி இருக்கலாம். இல்லை நீங்க செய்யுங்க. இந்த தங்கச்சியை கிட்ட ஒத்தையில எப்படி போட்டு போறது?
ஐயோ
இருந்துக்கிறோம்மா, போயிட்டு வா.
பிறண்டு கிரண்டுலாம் படுக்கக்கூடாது. ஒரு சாச்சு இப்படி அப்படிதான் எந்திரிக்கணும்.
அதெல்லாம் இல்லை, நீ போயிட்டு வா.
கடைசி நேரத்துல நீ வேற இழுத்து விட்டுறாத, எனக்கு விட்டுட்டு
கூட்டு போங்க,
ஆ கூட்டு போவா.
போகாதா?
கூட்டு போங்க.
சரி சொன்னா பார்த்து இருந்துக்கு.
சொல்லுங்க.
சாயங்காலம் அஞ்சு மணிக்கு உள்ளே போகணும்.
எனக்கு கிருகிருன்னு வருது.
சரி சரி சரி, அதுக்குள்ளே அம்மா கூட்டு போங்க.
நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துடுறேன். நான் கூப்பிட்டு போகிறேன் ஓகேவா?
ம் சரி.
பார்த்து பத்திரமா இரு. நான் போய் கோயிலுக்கு போய்ட்டு வந்துடுறேன் ஓகேவா?
ஆ
அதெல்லாம் எதுவும் நடக்காது, பார்த்து பத்திரமா இரு. ஆ வச்சிருதா பார்த்து நல்லா
ம் சரி.
இவன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காத, அம்மா போகிறோம்டு.
ம்
மருமையன் நானும் போய் இந்த தேங்காய் போய் உடச்சிட்டு வந்தார் நம்ம கோயிலுக்கு, வினியா கோயிலுக்கு.
சரிம்மா. சரி, பார்த்து போயிட்டு வா. ம்
இந்த இந்த பிள்ளைகிட்ட நரசு பிள்ளைகிட்ட சொல்லியிருக்குது.
சரி சரி, பார்த்து போயிட்டு வா.
ஆ ஐயா அந்த பிள்ளைகிட்ட சொல்லிட்டீங்களா?
ஆ
சொல்லிட்டேன் அத்தை.
சரி அப்படியே பார்த்துரு.
சரி, அதெல்லாம் நீ பார்த்து போயிட்டு வா.
லவக்குன்னெலாம் எந்திரிக்கக்கூடாது சரியா? ஆ இது நாம இருக்கணும்.
ஆ போ.
வாங்க போவோம் சீக்கிரமாக, பிள்ளை எந்திரி.